அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் பிரதீபன்.
இங்க மிஸ்டர் கண்ணனா இப்ப பாக்குற நம்மளோட எதிரி பார்த்து போட்டு சொல்ல வேண்டாப்பா, அவர் மிஸ்டர் வேண்டாப்பா.
மினிஸ்டரோ? நாங்க எங்க மினிஸ்டர்?
ஏண்டா பௌத்த இங்க ஓகே, அது யார் யார் நீங்க பாக்குறீங்கன்றது நிச்சயம் நிச்சயம் எங்களுக்கு யாருன்றது தெரியும். நாங்க ஆஹ் அளவானாக்க பார்த்து கணக்கு போட்டுக்கொள்வாங்க, அது பிரச்சனை இல்லை.
தொப்பி அளவானாக்கள் போட்டுக் கொள்வாங்க. ம், ம்.
அடே அப்படின்னு போனா அப்புறம் யதார்த்தமா நினைப்பாங்க மற்றவனு.
சரி, சரி, அப்படியெல்லாம் நினைக்கிறதுக்கு இது இல்லை, தெரியும் தானே.
ரெண்டாவது இது வந்து நாங்க வந்து கொப்பியானாகண்டா இப்ப சில நேரங்கள் எங்களுடைய எதிர்த்தரப்புல இப்ப நாங்க எப்படிதான் நாங்க இப்ப இந்த டிக்டாக்ல கூட சும்மா அதை நடிச்சு போட்டும் கூட எங்களுக்கு வந்து ஒரு சில நேரம் பேக்கடி வந்து முன்னு மூடப்பட்ட காலம் இருக்குது.
ம்.
அதனால நாங்க இப்படி சொல்றோம் வந்து எல்லாருக்கும் இந்த நண்பர்களே. இப்ப என்ன நாங்க சொல்லுவாரு, நம்மளுடைய இலங்கையில திருநாடு திருநாடு உண்மையிலே இலங்கை திருநாட்டிலே நடக்கப்பட்ட பாரிய அழிவு அனர்த்தம் சொல்ல வந்து இது வந்து பெரிய உண்மையில மழை வெள்ளம் புயல் எல்லாம் வந்து சரியான முறைக்கு தாக்கப்பட்டு இப்ப மக்கள் சரியான ஒரு கஷ்டத்துல மத்தியில நிக்கிறாங்க வந்து.
இலங்கை திருநாட்டில். ம். ஆம். ம்.
என்ன அவங்க இருக்கிற நிலைமையை பார்க்க போகும்போது உண்மையிலே எங்களுக்கு மனத்தாவம் தான்.
ஆமாம்.
தண்டை புள்ளியில கையில் எடுத்தவன் தான் நாங்கள் ஓடிக்கொண்டு கரையேறது. சில குடும்பங்கள் வந்து வீட்டுக்கு மேலே வரைத்திருந்து உண்மையிலே ஹெலிகாப்டர் மூலமா உண்மையிலே நம்மளுடைய இலங்கை ஜனாதிபதிக்கு முதலாக நடந்து கூறுவோம் நாங்க வந்து.
ஹெலிகாப்டர் எல்லாம்
காரணம் என்னன்னா வந்து நீங்க வந்து இந்த அளவுல மக்களுக்கு ஹெலிகாப்டர் எல்லாம் அனுப்பி வந்து நீங்க வந்து என்ன வானூர்தி என்ன உலங்கு வானூர்தியா அதை வச்சு கூட மக்களை கரையேற்றிருக்கிறாங்க வந்து.
வானு உலங்கு வானூர்தி. ம். ம்.
அதே நேரம் வந்து இப்ப ஆஹ் சமாந்திர ரோட்டு வேணே இந்த ஆறு பொடியன்கள் அந்த பொடியன் உண்மையிலேயே வந்து அதுக்கு நாங்க மௌனம் சொல்லி நாங்க எங்களை தரப்புல வந்து இந்த டிக்டாக் டிக்டாக்கா இருக்கட்டும் இல்லை எங்களுடைய எங்களுடைய யூடியூப்பா இருக்கட்டும் அதனுடைய மக்களுடைய சார்பாக நாங்க ஒரு மௌனம் மௌனம் ஒன்று செலுத்துறோம் வந்து.
சம்மாந்துறை ஆறு கோடி நெல் செத்தாங்க இப்ப கிட்ட ம். ம்.
ஆஹ் அடுத்தது என்னன்னா வந்து இப்ப மக்களுக்கு சரியான முறையில வந்து ஆக்களை வந்து கரையேற்றி கரையேற்றி கொண்டு நம்மட ஊரு ஊரு உள்ள உள்ள தலைமை தாங்கிகள் கொண்டு மக்களை கரையேற்றிருக்கிறாங்க ஆஹ் கரையேற்றிருக்கிறாங்க.
இருக்காங்க. ம்.
அதே நேரம் வந்து சாப்பாடும் கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுத்துருக்குறாங்க வந்து. கொடுக்காம இடத்தை கொடுக்காத இடங்களும் இருக்குது வந்து.
ம்.
ஓ கொடுக்காத இடங்கள் இருக்குது. ஆஹ் அதே நேரம் வந்து என்னன்னா வந்து நாங்க வந்து இப்ப இந்த இதுல வந்து ரெண்டு மூணு கருத்து வைக்க போற மக்கள்கிட்ட வந்து என்ன சொன்னா வந்து ஆஹ் நம்மளுடைய ஆஹ் ஊர்களில் வந்த வெள்ளத்துக்கு நிச்சயமா வந்து ஒரு சிலவங்க வந்து உதவி செய்ய வேணும்.
ம். ம்.
இப்போ சாதாரண ஒரு பத்து குடும்பம் இருக்கணும்னா பத்து குடும்பத்தையும் கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கும். என்ன சொல்ற, இது கொடுத்த மாதிரி இல்லை.
ஓ. அத கொடுத்த மாதிரி சில இடத்த குடும்பம் கொடுத்தாலும் சில ஆட்கள் மேட்டு கண்டத்துல இருக்காங்க, பள்ளத்துல இருக்காங்க, அப்படி ஒரு வேற்று பாக்கு பார்த்து கொண்டிருக்காங்க.
ம்
அது என்ன,
அது அது உண்மையிலேயே அது வந்து தவறான விடயம். அதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
எல்லாரும் தான் எல்லாரும் தான் பாதிக்கப்பட்ட மழை பெஞ்சு எல்லாரும் தான் பாதிக்கப்பட்டது.
ஆஹ் இப்ப உங்களோட வீட்டை மழை வெள்ளம் மழை வெள்ளம் வந்தது, மற்ற வீட்டை என்ன மணலும் இது என்ன வெயிலும் அடிச்சது இல்ல தானே, கொட்டுப்பட்டது சரியா மழை தானே வந்தது.
ம். ம்.
எல்லா மற்ற வந்த வந்து அப்ப எங்களுக்கு உண்மையிலேயே வந்து நான் இருக்கிறேன் ஏன்னா எந்த வீட்டுக்கு ஒரு கொஞ்சம் சாமான் பொதிகள் வந்திருக்கேன்னா நான் அந்த இடத்துலயும் பாதிக்கப்பட்டிருக்க மக்கள்னு சொல்லணும் வந்து மற்ற வந்த அதிகாரிகளுக்கும் வந்து விளங்கணும் வந்து இந்த இடத்துல நடந்திருக்குன்னு சொல்லி.
எல்லாரும் மட்டும்தான். ம் ம்
இது வந்து விளங்காத நம்ம அவங்க வந்து கொடுக்காத நம்ம வந்து இது வந்து மக்களால வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு தேவையில்லாத கதை ஒன்று அவங்க தாங்களே தங்களுடைய மண்டையில நெத்தியில வந்து பூச்சி கொள்றோம் தேரெடுத்து. இது நல்லா அறியாது.
ம்
நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க, நல்லா செய்யறவங்களும் இருக்குது வந்து. அது மட்டும் இல்லாம ஒரு சில வீடியோகளை நாங்க பார்த்த கட்டணமா இருக்குது வந்து. இப்ப ஒரு நபர் நண்டா சொல்லியிருக்காரு வந்து, நான் கொஞ்சம் இந்த கையில இருந்ததுக்குரிய மாதிரி நான் கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னா அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அதுக்குரிய தலைமை தாங்கி ஒரு ஆள் இருந்தா வந்து அவர் கேட்டார் எங்கிட்ட வந்து நீ கொடுக்கலன்னு சொல்லி.
ம் ம்
அவர் வந்து கேட்டது வந்து அவர் தரப்புல கேட்டிருக்காரு, அவருக்கு நியாயமா இருக்குது.
ஆம்.
ஆனா எங்களுடைய தரப்புல இப்ப எந்த தரப்புல என்ன நான் என்கிட்ட எவ்வளவு இருந்துக்குன்னா அவ்வளவு வாங்கி மக்களுக்கு கொடுத்துட்டு போகலாம், நான் ரோட்ல வச்சு கூப்பிட்டு கொடுத்துட்டு போகலாம், இந்த மக்கள் சாப்பிடுங்கன்னு கொடுத்துட்டு போகலாம்.
ம்
அந்த நீ வந்து கொடுக்க என்கிட்ட வந்து கொடுக்காம கொடுக்கலாம்னு சொல்றதா இதுக்கு தவறான அப்படி எதனே சொல்றேன்.
அது தவறான விடயம் தானே.
இப்ப இதே நேரம் வந்து இப்ப அந்த கேட்டனவருக்கு வந்து இப்ப இந்த கொடுத்தனவர் வந்து இடையால சந்திச்சிருக்க அண்ணா வணக்கம் சொல்லி போயிட்டு இப்ப ஒரு அஞ்சு பத்து பனி செவ்வாழ் வாழைப்பழம் ஒரு கிலோ வாழைப்பழத்தையும் போட்டு சொல்லி இதை வீட்டை கொண்டு வாங்க என்னன்னா மக்களை சனத்துக்கு கொடுத்து போட்டு போறான்னு சொல்லி ஓ சரி நினைப்பாரு.
ம் ம் வாழைப்பழம் கொடுத்து
அது வந்து கொடுக்காத குறையால அவங்களுக்கு அந்த வாய்த்தக்கம் வந்துச்சு என்னன்னு தெரியல.
கொடுக்க குறையெல்லாம் அப்படி தெரியல.
என்னடா இப்படித்தானே நம்ம எல்லாரும் வந்து லஞ்சம் ஊழல் கள்ளனுகள், இதுதான் பிரச்சனை.
ம்
கூட வந்தப்பா இன்னொன்று பார்க்க போனா இதே உங்களுக்கு வந்து கருத்து வைக்கிறோம் வந்து முன்னுக்கு கொண்டு வரோம் வந்து என்னடா சமர்த்தியால வழங்கப்படுற சாமான் முதல்ல வந்து சமர்த்தி காசு நமக்கு கொடுத்து உணவு முத்திரை ஒன்று இருந்துச்சு, அது சமர்த்தி காசு ஆக்கினாங்க.
ம்
காசு ஆக்கி வந்தது பிறகு இப்ப என்னடா சாதாரணமா கள்ளனுக்கும் கூட நாங்க பாதுகாப்புக்கு ஒரு சிசிடிவி கேமரா போட்டணும் என்றாலும் வந்து பயப்படணும்.
ம் ம் ம்
இப்ப இந்த வார ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் கிடையாதுன்னு சொல்லி.
அது கிடையாது. நீ மாடி வீடு, நீ ஓட்டோ இதுகளுக்கும் தான்.
ஓ ஆஹ் இப்ப வந்து அழிகிறதுக்கு எங்க மாடி வேணும்னா முழிச்சா போய் வருது. அது இல்லைன்னா இப்ப பொது இடத்துல போய் பாடசாலை இந்த பாடசாலையில போய் மேலுக்கு மாடி இருக்கிற இடத்துல போய் தங்குது.
ம் ம்
அப்ப நாங்க நாங்க எங்களுக்கு சொல்லி ஒன்று அமைச்சா தானடப்பா இந்த குடும்பத்தையோ இல்ல பக்கத்துல இருக்கிற சனத்தை நான் ஏத்திட்டு நாங்க வச்சுக்கொள்ளலாம்.
ம்
ஆனா அதை வச்சுக்கக்கூடிய ஆஹ் எப்படி வச்சிருக்கக்கூடிய ஒரு நாங்க ஒரு கட்டடமாக கட்டினாலும் எங்களுக்கு உரியது வந்து சரியான முறைக்கு கொடுக்கப்படுது இல்லை.
ம். ஆனா ஒழுங்கான ஏழைகளுக்கு அந்த படம் போய் சேருது இல்லை. உண்மையில வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கு ஒரு சில ஆட்களுக்கு போகுது உண்மையில.
ம் போகுது
ஆனா உண்மையில கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு போகுது இல்லை.
போகுது இல்லை. அதே மாதிரி
ஏன்னா அவங்களுக்கு தலைண்டாலே அவங்க பேசி அதை சமுத்தி கொடுப்பறவை எடுக்காங்க. அந்த ஏழை ஏழை மக்கள் அதை கழிச்சு எடுக்கக்கூடிய டேலண்ட் அவங்ககிட்ட இருந்தும் அது எடுக்கக்கூடிய இதுக்கு இல்லை.
தடுக்காங்க இல்ல. இப்ப என்னடா பாத்தீங்கன்னா நான் கடந்த கடந்த மா மார மா மாசத்துக்குள்ள நாம அந்த கண்ட வீடியோ ஒன்று என்னன்னா வந்து நம்மளுடைய மட்டக்களப்பு மாவட்டத்து பாராளுமன்ற உறுப்பினராகிய நம்மளுடைய தலைவர் தான் சொல்லணும் வந்து இப்பத்தைய பொறுத்தளவு அவர் தான் இப்ப அங்க மக்களிடம் அந்த வாக்கு பெற்று நல்ல நல்ல ஒரு நடைமுறையை வழிமுறையை நடத்தி கொண்டிருக்கிறார் வந்து திரு சாணக்கியன் அவர்கள்.
ம் ம்
அவரும் கூட வந்து பேசியிருந்தார் வந்து சிசிடி கேமரா இருந்தா முத்திரையை வெட்டுறானுகள், அந்த காசு கொடுக்குறானுகள்ல அவர் ஆட்டோ வச்சிருக்க வழியில நிச்சயமான அதுதான் நாங்க சொல்றோம் வந்து.
உண்- உண்மையான கதை ம்
ஓ அவரை வந்து உண்மையிலே வந்து அந்த பொது அந்த உட இடத்துல போய் கொண்டு சேர்த்தவர் வந்து அப்படி நடந்தும் கூட இன்றைக்கு ஒரு சிலவன் வந்து என்னத்துக்கு ஜனங்கிட்ட வைக்காம கொடுக்குறது, அந்த சண்டை தண்டை காசை வாங்கி கொடுத்துட்டு போகல.
ம்
அப்ப யாரும் வந்து கேட்கல அதுக்கு வந்துட்டு அது கேட்கறது வந்து சரியா நம்ம மடத்தனமான விஷயம் என்ன சொல்லுவேன், என்னது தேவையில்ல அது வந்து.
அது ம்
இப்ப அதே நேரம் வந்து அவருக்கும் இதை கொஞ்சம் வீட்டை கொண்டு வாங்க அவருக்கும் அவளுக்கும் கொடுத்துக்கல, கொடுத்துருக்கே நியாயமா இருந்தீங்க அது பகுத்தறிச்சலா போயிடுது.
கொடுக்கல. அதான் அது அவனுக்கு வயித்தெரிச்சலா போயிட்டது. ம்
ஆஹ் அப்ப நாங்க வந்து சொல்ல வர்றது என்னன்னா வந்து இதுதான் அந்த மக்களுக்கு எல்லா இடத்துலயும் எல்லாம் போய் சேரல.
ம்
ஆஹ் அத ஊரு உள்ள உள்ள தலைமை தாங்கிகள் நீங்க இருக்கிறீங்க, மக்களுக்கு சரியான முறையில அதை வந்து கொடுத்து கொள்ளுங்க.
ம்
என்ன கொடுக்காம விட்டீங்கன்னு சொன்னா மக்கள் வந்து உங்களுக்கு தான் வந்து பேசக்கூடும். நீங்களே வந்த ரொம்ப வந்த வெள்ளத்துல வந்த சேர் எடுத்து நீங்களே உங்களோட முகத்துல அப்ப நம்ம போயிடும்.
ஆ
இப்ப என்ன எங்களுடைய கிராமத்துகளையும் ஆஹ் வந்து இப்ப வெள்ளத்துல தாண்டு வீட்டுக்குள்ள இருந்த கூட்டம் எல்லாம் இருக்கிறாங்க. என்ன அவங்களோட வீட்டுலயும் கூட அந்த மாதிரி நடந்தது.
ம் ஆமா,
ஆனா வந்த சாப்பாடு ஒரு நாள் சாப்பாடு தான், நிச்சயம் உண்மை தானே, ஒரு நாள் சாப்பாடு.
ஒரு நாள் சாப்பாடு தான். உண்மை உண்மையான ம்
அப்ப அதே லைன் தான் மற்றவர்கள் வீடு, எங்களை வீடு அறிக்கலாம், மற்ற மற்றவர்கள் வீடு அறிக்கலாம்.
ம்
வந்து இந்த வீடியோ பாக்குற எங்கட வீடு அறிக்கட்டும் இல்ல பல ஊர் அறிக்கட்டும், அது பிரச்சனை இல்லை.
ம்
எல்லாருக்கும் வந்து பார்த்து தெரிஞ்ச வேண்டிய விஷயம் தான் நாங்க அறிவித்துக் கொள்றது கதைக்கிறதுல வந்து.
ம்
அப்ப ஒரு சில வீட்டுல கொடுத்துட்டு போய்க்கிறாங்க, அடுத்த வீட்டுல கொடுக்கல. என்னன்னா அது வந்து மேட்டில் இருக்காம அது. அப்ப அங்க வந்து மழை கொட்டுப்படல, சும்மா டனலா வந்து இது பனி கொட்டுப்பட்டிருக்கு. அந்த டனல்ல என்ன கூட வெப்பம் வெப்பம் வந்து வந்திருக்கு. இப்ப வெயில் அடிச்சிருக்குது அங்க.
அதுதான் போல அப்படித்தான் இருக்குது.
ஓ இங்க கீழால வந்ததால தண்ணி மட்டாக்களுக்கு என்னடா நியாயம், என்னடா நீதி நியாயம் செய்யறீங்க, கொடுங்க.
ம் கொடுக்குறேன்னா எல்லாரும் கொடுக்கணும், இல்லாட்டி கொடுக்காம விட்டுறா விட்டுறணும்.
ஓ அதுல கொடுக்க தேவையில்லை.
என்ன?
அப்படியான நீங்க இப்ப நாங்க உங்கள்கிட்ட வந்து ரெண்டு கோல் எடுத்து ரெண்டு நாங்க சாப்பிட்றோம் சாப்பிடணும் கேட்கல.
ஆ ம்
இலங்கை அரசாங்கத்தால் அமைக்கப்படுற மக்களுக்கு, இலங்கை வாழ் மக்களுக்கு அரசாங்கத்தால் என்ன வருதோ அதை கொடுங்க.
ம் கொடுங்க, எல்லாருக்கும் படணும்.
ஓ இந்த சமத்தில பாருங்க, இவனுக்கு இன்றைக்கு மாடி இருக்கு, அது காட்டி போட்டான் நல்லது கமரா இருக்கான்னு சொல்லி நீங்களே போய் இறங்கி ஒப்பிச்சு கொள்ள பேரை வெட்டுறீங்க.
வேறவற்றில் அதுக்கும் நம்மட ஒரு சில சனங்கள் நம்ம போட்டு கொடுக்குற சனங்களும் இவ்வளவுதான்.
போட்டு கொடுக்குற ஜனம் என்ன கூட வந்து எப்படி இருந்தீங்கன்னா அந்த ஜனத்தை உண்மையிலே வந்து அந்த வர வேண்டிய மூலம் வந்து ஒன்று இருக்குது, வந்துருது வராமல் அவங்க அவ்வளவு எடுக்கிறாங்க, அவங்க தான் போட்டு கொடுக்குறது.
ஆ ஓ ம்
ரெண்டாஞ்சு இந்த தலைமை தாங்கி பக்கவால இருக்காங்க வந்து.
ஓ
ஆனா உண்மையில கதைக்க தெரியும், அந்த தெரியாது. அவன் ஒரு கமரா போட்டு தான் வீட்டை கட்டி தான் நினைச்சு அவன் அவன் வாழ விட்டுட்டு வேலையை பார்க்கணும்.
ம்
என்னோட போய் கொண்டிருக்கான். உண்மையிலே அவனுக்கு கட்டினவனுக்கு அவன் விட்டுக்காம தேவையில்லைன்னு சொல்லி.
ம்
ஆனா இருக்கிற ஏழை மக்களுக்கு நான் இருக்கிறத கொண்டு வந்து சேர்க்க பாருங்க.
ஆனா உண்மையான ஏழை மக்களுக்கு இந்த சமுத்தி கொடுப்பனவும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் போய் சேருதில்லை.
ஆ.